மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
குறளின் பொருள்: மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும். அதாவது நல்ல மனிதனை பின்பற்றினால் நம் வாழ்க்கையும் செழிக்கும்.
கதை பெயர் மூன்று விதைகள். பழமையான தமிழ்நாட்டின் கிராமம் ஒன்றில் அருணாசலன் என்பவர் வாழ்ந்தார். அவர் ஒரு பெரிய வேளாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். நல்ல நிலம், நிறைய உழவர் வேலை, பணமும் புகழும் இருந்தது. ஆனாலும் அவர் மனதில் எப்போதும் ஒரு கலக்கம், நம்ம வாழ்க்கை எனக்காக மட்டுமா? என்னோட பிள்ளை என்ன கத்துக்கணும் என்ற எண்ணம். அந்த காலத்தில் அந்த கிராமத்திற்கு ஒரு தர்மகுரு ஸ்ரீ நந்தீஸ்வரர் வந்தார். மலர்மிசை போல் அமைதியான முகம், வசந்தம் போல வார்த்தைகள். அவரை யாரெல்லாம் சந்தித்தார்களோ அவர்கள் மனம் மாற்றப்பட ஆரம்பிச்சது. அருணாசலனும் அந்த குருவை சந்திக்க போனார். அருணாசலன், ஓம் நமசிவாய சுவாமியே, என் வாழ்வை நிதானிக்க நாங்க என்ன செய்யணும்? குரு, உன் விருப்பத்துக்கு ஒரு சின்ன கதை சொல்லுறேன். நாலு நாட்களுக்குள்ள நீ அதை உணர்ந்தா உன்னோட வழியும் புரியும். கதைக்குள் கதை. மூன்று விதைகள். ஒரு முறை ஒரு விவசாயி தன்னிடம் இருந்த மூன்று விதைகளை மூன்று விதமான நிலங்களில் விதைக்கிறார். முதல் விதையை அவன் வீண் பாரம்பரியத்தில் வளர்க்கிறான், தனக்குத்தானே புகழ் தேடி. இரண்டாவது விதையை ஒரு நல்ல நிலத்தில் விதைக்கிறான், ஆனால் அங்கு அக்கறையில்லாத வாழ்க்கை. மூன்றாவது விதையை அவன் கோயில் நிலத்தில் விதைக்கிறான், அங்கு தினமும் பூஜை, வேத ஒலி, கோவில் வாசல் அருகே பரிசுத்தமான இடம். காலம் சென்றபின் முதல் விதை வளர்ந்தாலும் புழுதி அடித்து உதிர்ந்து விடுகிறது. இரண்டாவது விதை வளர்ந்தது, ஆனால் பயனில்லை, பயிராக மாறவில்லை. மூன்றாவது விதை மட்டும் புனிதமான சூழ்நிலையில், அருளும் அன்பும் நிறைந்த இடத்தில் ஒரு பூஜை பூ ஆனது. இந்த பூ கோவிலில் தினமும் சிவபெருமானுக்கு படைக்கப்பட்டது. அந்த பூவால் கோவில் வாசலில் ஒரு சாமியார் பாத்திரம் நிறைய உணவை கொண்டு சென்றார். ஒரு ஏழை சாப்பிட்டார். அந்த ஏழையின் பசி தீர ஒரு பாட்டி வாழ்நாள் ஆசிர்வாதம் கூறினார். இந்த சங்கிலியில் ஆரம்பம் அந்த ஒரு விதைதான். அதை கொடுத்தவனின் வாழ்க்கை புனிதமான பணி என்று புகழப்பட்டது.
மீண்டும் கதைக்கு திரும்புவோம். குருவின் இந்த கதையை கேட்ட அருணாசலன் அழுகையை அடக்க முடியாமல் சொன்னார். சுவாமி, இனிமேல் என் வாழ்க்கையிலும் என் பிள்ளையடையிலும் நல்ல தர்மத்தை விதைக்கிறேன். என் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, என் ஊருக்கும் உபயோகமாக வாழ விரும்புகிறேன். அந்த நாள் முதல் அவர் தனது நிலத்தில் ஒரு சின்ன கோவிலையும் ஒரு வித்தியாசமான தர்ம பள்ளி யையும் கட்டினார். அங்கு பசுமை விவசாயம், சங்க இலக்கியம், பக்தி மற்றும் வாழ்க்கை நெறிகள் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அருணாசலனின் பிள்ளைகள் அந்த வித்தைகளை உயிராக கொண்டு மலர்மிசை ஏகினான் மானடியை சேர்ந்தவார் போல உலகில் நிலைத்து வாழ்ந்தார்கள். அந்த குடும்பம் இன்றும் அந்த ஊரில் தர்மத்திற்காக வாழ்ந்தோர் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
என்ன பசங்களா, இந்த கதையில இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அதாவது நம்ம நல்லவங்களாகிறதும் கெட்டவங்களாகிறதும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்து தான் குழந்தைகளா. நம்ம யாரோட பேச்சு கேட்கறோம் அப்படின்னு நம்ம முடிவெடுத்தாதான் நம்ம வாழ்க்கையில எப்படி இருப்போம், நல்லவங்களா இருப்போமா கெட்டவங்களா இருப்போமான்னு நம்மளால ஒரு முடிவெடுக்க முடியும். நம்ம அப்படிதான் இருப்போம். அதுதான், நம்ம யாரோட சேர்றோமோ நம்ம அப்படிதான் இருப்போம். அதுதான் குழந்தைகளா திருவள்ளுவர் இந்த கதையில சொல்லியிருக்காரு.